Thaiveedu, July 2025.
கலாலஷ்மி கதைகள்.
எழுதி வாசிப்பவர் மாதவி உமாசுதசர்மா. எழுத்தாளர் கலாலட்சுமி தேவராஜா அவர்கள் 1957 தொடக்கம் 2019 வரை வாழ்ந்தவர். எழுத்தாளர், நாடக நடிகை, நெறியாளர், சமூக செயற்பாட்டாளர், குடும்பத் தலைவி, ஆசிரியர் என பன்முகத்தன்மை கொண்டவர். அவருடைய மறைவிற்கு பின்னர் ஈராண்டு நினைவாக அவரது குடும்பத்தினரின் முயற்சியால் பல காலகட்டங்களிலும் அவரால் எழுதப்பட்ட சிறுகதைகள் தொகுக்கப்பட்டு கலாலட்சுமி கதைகள் என்ற பெயரில் 2021ஆம் ஆண்டு கலாலயம் பதிப்பகத்தால் வெளியீடு செய்யப்பட்டது. இந்நூல் தேசிய கலை இலக்கிய பேரவையின் 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற புத்தக அரங்கு விழாவில் நூல் அறிமுகம் செய்யப்பட்டு வாசகர்களால் மிகவும் விரும்பப்பட்ட சிறுகதை தொகுதியாக இன்று வரை திகழ்கின்றது. கலாலட்சுமி அவர்கள் 1979இலிருந்து அவைக்காற்று கலைக்கழகம், நாடக அரங்க கல்லூரி, தேசிய கலை இலக்கிய பேரவை, மறுமலர்ச்சி மன்றம் ஆகியவற்றோடு இணைந்து மேடை நாடகங்கள் பலவற்றில் நடித்துள்ளார். தாயகம் இதழில் அபிராமி, சிவகாமி மற்றும் செம்மணச்செல்வி ஆகிய புனைப்பெயர்களில் சிறுகதைகளை எழுதியுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கலைமானி பட்டத்தை நிறைவு செய்துள்ள இவர் அரசியலிலும் புதிய சனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியில் இணைந்து சமூக போராட்டங்களிலும் முன்னின்று செயற்பட்ட ஆளுமை மிக்க பெண்ணாவார். இதுவரை இவருடைய 4 சிறுகதை தொகுப்புகள் வெளிவந்துள்ளன. முறையே மகரகாவியம் 2017, ரோஜாப்பூ 2017, பூமராங் 2017, கலாலட்சுமி கதைகள் 2021. மேலும் அவரது நினைவுகளை பகிரும் வகையில் கலாலட்சுமி எனும் ஆளுமை என்ற நூல் 2021இல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நூலில் அவருடன் இலக்கிய, நாடக மற்றும் அரசியல் மேடைகளில் ஒன்றாக பயணித்தவர்களும் அவருடைய வாழ்க்கை பயணத்தில் முக்கியமான நண்பர்கள் பலரும் எழுத்தாளரின் நினைவுகள் குறித்து தமது அனுபவங்களை பகிர்ந்துள்ளார்கள். இவற்றில் கலாலட்சுமி கதைகள் எனும் சிறுகதை தொகுதி மிகவும் முக்கியமானதொரு பெண்ணெழுத்தாகவே திகழ்கின்றது. 32 சிறுகதைகளை உள்ளடக்கிய இத்தொகுப்பில் ஆசிரியர் காட்டும் கதை உலகு பெரும்பாலும் நம்மை சூழவுள்ள சக மனிதர்களின் அன்றாட பிரச்சனைகளும் உறவுநிலை சிக்கல்களும் சாதாரண வாழ்வியலும் குடும்பச் சூழலில் பெண் எதிர்கொள்ளும் வாழ்க்கை சவால்களும் என நம்முடைய வாழ்வியலோடு ஒன்றித்து போவதை அவதானிக்க முடிகின்றது. கதை கூறும் மொழி நடையும் நமக்கு நெருக்கமான நம் பக்கத்து வீட்டு மனிதர்களிடம் பேசும் மொழி நடைதான் என்பது கூடுதல் சிறப்பு. இதனாலேயே நமது மனதுக்கு கதைகள் நெருக்கமாகி விடுகின்றன.
எழுத்தாளர் பெரும்பாலும் சிறுவர்களின் அகநிலைகள், துஷ்பிரயோகம், ஆண் பெண் பால்நிலை சமத்துவம், உணர்வுகள், உறவுநிலை, பொருளாதார போராட்டங்கள், ஆண் பெண் மனநிலை உணர்வுகள் என்று பெரிதும் பேசப்படாத, பொதுவெளியில் உரையாடப்படாத, ஆனால் விழிப்புணர்வு தேவைப்படும் விடயங்களை இக்கதைகளின் கருப்பொருளாக கையாண்டுள்ளார். பிள்ளைக்கறி, ஞானப்பழம், புரிதல், ஒரு ஒப்புதல் வாக்குமூலம், கணிப்பு ஆகிய கதைகளில் கணவன் மனைவி இடையேயான வாக்குவாதங்கள், புரிந்துணர்வு, உறவுநிலை சிக்கல்கள் குறித்து கதை மாந்தர்கள் ஊடாக பல விடயங்களையும் மறைபொருளாக கூற விளைந்துள்ளார். பொதுவாகவே தமிழ்ச் சூழலில் ஒரு குடும்பத்தை கட்டியமைப்பதும் உறவுகளை பேணுவதும் பெண்ணின் அல்லது குடும்பத் தலைவியின் கடமையாகவே காட்சிப்படுத்தப்பட்டு வருகின்றமை இங்கு அவதானிக்கப்பட வேண்டிய விடயமாகும். என்னை பலவாறு சிந்திக்கச் செய்த சிறுகதை பற்று. மதங்களினை அடிப்படையாக கொண்ட பிரச்சனையை எவ்வாறு குடும்பத்தையும் உறவுகளையும் பிரிக்கின்றது என்பதை கருப்பொருளாக கொண்டு எழுதப்பட்டுள்ளது. மதங்கள் எப்போதும் மனிதனை மனிதனாக வாழ ஒழுங்குபடுத்துவதாகவும் நெறிப்படுத்துவதும் அன்பையே போதிப்பதாகவும் இருக்கின்ற போதிலும் மதத்தின் பெயரால் நிகழும் வன்முறைகள் எண்ணில் அடங்காதவையே. இச்சிறுகதைகளின் பல உளவியல் சார்ந்த விடயங்களையும் வாசகர்களுக்கு புரியும் வகையில் எளிமையாக எழுதப்பட்டுள்ளது. உதாரணமாக பூமராங் கதையில் குடும்பத்தில் ஒருவருக்கு ஏற்படும் மனநிலை பிறழ்வு என்ற விடயம் சமூகத்தால் எவ்வாறு கையாளப்படுகின்றது என்பதையும், இறுதியில் அம்மாக்கு இருந்தா மகளுக்கும் வருந்தானே என்று பொதுமைப்படுத்தப்படும் நிலையையும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஆண்டாள் பாசுரங்கள் கதையில் விவாகரத்தை நோக்கி செல்லும் பெண்ணின் மன உணர்வுகள் பற்றியும், அப்பெண்ணை அப்படி ஒரு முடிவெடுக்க தூண்டிய காரணிகள் பற்றியும் பெண்ணின் மனக்குமுறலாக தன்னுடன் தானே கதைக்கும் வடிவில் சிறுகதை நகர்த்தப்படுகின்றமையை அவதானிக்க முடியும். Please give me 20,000, I want to change my என்ற தலைப்பிலான கதை முக்கியமானதொரு கருப்பொருளை பேசுகின்றது. எப்போதும் அவன் ஆம்பளை பிள்ளை, என்ன வேணுமென்னாலும் செய்யலாம், நீ அப்படி இல்லை, பொம்பளை பிள்ளை, ஒழுங்காயிரு என்று சொல்லி சொல்லி அடக்கப்படும் ஒரு சிறுமியின் மனதின் விகாரங்கள் எவ்வாறு தோற்றம் பெறும் என்பதை இச்சிறுகதை பேசிச் செல்கிறது. உண்மையில் ஏனைய நூல்களைப் போல எடுத்த வீச்சில் வாசித்து முடித்துவிட முடியாத அடர்த்தியான செறிவான மனதை பாதிக்கும் கதைகளாகவே இருக்கின்றன. ஆனால் நிச்சயம் கலந்துரையாடப்பட வேண்டிய விடயங்கள் குறித்தே கதை உலகு பயணிக்கின்றது. எழுத்தாளர் கலாலட்சுமி மறைந்தாலும் தன்னுடைய சிந்தனையாலும் எழுத்துக்களாலும் எம்மிடையே நிச்சயமாக வாழ்வர். இந்நூலை வெளியிட்ட குடும்பத்தாருக்கு எனது நன்றிகளும் பாராட்டுகளும். நன்றி.